படம் சூப்பர், நல்லா இருந்தது ப்ரோ.
தனுஷ் எப்படி பண்ணியிருக்காரு ப்ரோ?
ப்ரோ ஃபுல்லாக ஃபேமிலி கான்செப்ட் தான் ப்ரோ. ஃபுல்லாக ஃபேமிலியோட வந்தால் ஜாலியாக பார்க்கலாம்.
தனுஷ் எப்போதுமே மாசா பண்ணிட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஃபேமிலி சப்ஜெக்ட்குள்ள வராரு.
அது அவர் கான்செப்ட்டு எப்படின்னே தெரியல ப்ரோ. திடீர்னு இந்த வாட்டி புதுசாக ட்ரை பண்ணியிருக்காரு ப்ரோ. நல்லா இருந்தது. ஆனால் கான்செப்ட் சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கான்செப்ட்.
ஓகே
கான்செப்ட் எப்படின்னா அவர் அவர் அவரு தான் ஃபுல்லாக இது அவருக்கு தெரியும் ப்ரோ. அவர் இப்போ அவர் சூப்பராக சொல்லுவார் உண்மையாக.
ஓகே
ஆனால் அவர் அவர் நானும் அவரும் தனுஷ் ஃபேன் தான் இத்தனைக்கும். அவர் சூப்பராக சொல்லுவார்.
ஓகே மியூசிக் எப்படி பண்ணியிருந்தாங்க ப்ரோ?
ப்ரோ மியூசிக்லாம் நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது ப்ரோ.
ஜிவி
அந்த பிஜிஎம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி கரெக்டாக இருந்தது. தனுஷ் பையன் எடுத்த படத்துல இது கொஞ்சம் வித்தியாசமான ஃபேமிலி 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 பார்த்தீங்கன்னா ஒரு கடையை பற்றி ப்ரோ.
என்ன மாதிரி ஸ்டோரி சொல்ல வந்திருக்காங்க?
அது
தல படம் எப்படி இருந்துச்சு?
நீ சொல்லிட்ட.
இங்க என்ன பண்ணி ஆ சொல்லுங்க.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு bro.
Okay
full family subject தான், நல்லா இருக்கு பார்க்க.
ஓகே என்ன சொல்ல வராங்க படத்தை?
என்ன சொல்ல வர்றாருன்னா, அம்மா அப்பா முக்கியம்னு சொல்றாங்க, அம்மா அப்பா பார்க்கணும்னு சொல்றாரு, அவ்வளவுதான். ஆனா நல்லா ரூட்டடா எடுத்திருக்காரு. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படம் கண்டிப்பா இது எப்படி பிக்கப் ஆயிடும்.
Thank you so much.